அன்பான மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் தான் கொஞ்சம் லேட்டு. இந்த பாருங்களேன், வீக்காவோட ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் வந்து பயங்கரமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஐஃபை அவங்க வந்து சூப்பராக நிறைய ஃபோட்டோஸ் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய மேக்கிங் வீடியோஸ் வந்து மேக்கிங் ஃபோட்டோஸ் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. வீடியோ இன்னி வரல, கண்டிப்பாக வீடியோ வருது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பயங்கரங்க, சூப்பரில் பேக் டு பேக் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குங்க அவங்ககிட்ட. இந்த அப்டேட்டாக போஸ்ட்டு, அழகழகான போஸ்ட்டு பயங்கரமாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. பார்த்து எல்லாருமே செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. சூப்பரான அப்டேட்டு. விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்துட்டு ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்காங்க. வில்லேஜ் செட்டப் மாதிரி இருக்குது. ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்காங்க. அவங்கக்கிட்ட என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரில. அழகான ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பருங்க, பயங்கரமாக ரிலீஸ் பண்ணி வீக்கா ஃபேனாக இருப்பாங்க. பயங்கர வீக்காக ஃபேன் போல் அவங்க. அதுதான் வந்து தெறிக்க விடுறாங்க அப்படிங்கிறதான். இந்த மாதிரி ஒரு மேக்கிங் போஸ்ட்டு வீடியோ யாருமே விட்டதில்லைங்க, இவங்க தான் விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக தெரிச்சு ஓடுது, பிச்சுக்கிட்டு ஓடுது. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க வீக்கா ஃபேன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன மக்களே சொல்கிறீங்க? கண்டிப்பாக அதுதான் நடந்திருக்கு.